ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் உச்சபலம் பெற்று லாபத்தில் சஞ்சரித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரன் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அரசியல் துறை, உத்தியோகம், கலைத்துறை, வியாபாரத்துறை, தொழில்துறை, விளையாட்டுத்துறை போன்ற மேலும் பல துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய திறமைகளுக்கு பாராட்டுகளும் பதக்கங்களும் கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகங்களையும் செல்வ செழிப்புகளையும் ஆடம்பர வாழ்க்கையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கின்ற உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை பணவரவுகளை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் உச்சநிலையில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பான அம்சமாகும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான அங்கீகாரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில்
அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு வெற்றி பாதையில் நகரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கமளிக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த உங்களுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் உத்வேகத்தையும் விவேகத்தையும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆக்கபூர்வமாக செயல்படுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரனின் உச்சநிலை சஞ்சாரம் என்பது முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது.
பூமாதேவியின் அருள் ஆசிகளை முழுமையாக பெற்ற பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கான நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற இடர்பாடுகள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்கள் எந்த பணியை கையிலெடுத்தாலும் அவற்றை லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே கண்டிப்பாகவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் போன்ற வாழ்க்கையில் அதிர்ஷ்டகரமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமானதாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அமைந்துள்ளது. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு வலிமை வாய்ந்த கிரகமான சனி சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் போன்ற கிரகங்கள் மட்டுமில்லாமல்
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரனும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு எல்லா விதங்களிலும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சாத்தியக்கூறுகளையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கின்றன.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் வலிமை பொருந்திய அமைப்பில் சாதகமாக நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்த வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உங்களுக்கு எல்லா விதமான நிகழ்வுகளும் நன்மைகள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிறு சிறு சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. என்றாலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேது ஜென்மத்தில் சூரியனும் அமைந்திருப்பதால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். என்றாலும் இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் காணாமல் போகும். உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாகவும் நட்புக்கிரகமாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் இயக்கத்தால் எந்த பணியை எப்படி மேற்கொண்டால் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து காண முடியுமென்பதை உணர்ந்து செயல்படுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைகள், எண்ணங்கள், திட்டங்கள் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செம்மையாக இருக்கும். உங்களுடைய பணிகள் அனைத்திலும் ஆக்கபூர்வமான சிந்தனையுடன் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன.
குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அவமானங்கள், வேதனைகள், சொல்லிமாலாத சிக்கல்கள், சிரமங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தற்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை கண்டிப்பாகவே மற்ற கிரகங்களை விட பத்திலிருந்து இருபது மடங்கு அதிக அளவிலான யோகங்களை அதிர்ஷ்டங்களை அருமையாக அள்ளி கொடுக்கிறார் குரு. மற்ற எல்லா இடங்களிலும் பயணிப்பதை விட அவருக்கு வலிமை வாய்ந்த இடமான இரண்டாம் இடத்திற்குள், அதாவது தனக்காரரான குரு தனஸ்தானத்தில் பயணிக்கும்போது பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது இன்னும் ஒரு வருட காலகட்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணமழை பொழியக்கூடிய குபேர ராஜயோகம் நிறைந்து இருக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் இல்லை. குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற நீயா நானா என்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடுகளும் சங்கடமான நிகழ்வுகளும் கசப்பான நிகழ்வுகளும் விலகி கணவன் மனைவிக்கு இடையே பாசம், காதல், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தற்காலிகமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பிறந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சுக்கிரன் மற்றும் குரு வாரி வழங்குகிறார்கள். இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான யோகங்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களிலேயே ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்களில் அற்புதமான
அருமையான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களான குரு மற்றும் சுக்கிரன், அதாவது சுக்கிரன் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திலும் குரு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான இதுவரையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிராத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பணவரவுகளையும் மனதில் மகிழ்ச்சியையும் இனிமையையும் உருவாக்கிக் கொடுக்கிறார்கள்.
நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த உழைப்புக்குகாரகரான ஜீவனாதிபதியான நீதிதவறாத நடுநிலை தவறாதவராக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாகும். ஏனெனில் பன்னிரண்டு இடங்களிலேயே பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் இருந்தாலும் அது நட்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. என்பது மட்டுமில்லாமல் சனிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்கள் அதிர்ஷ்டகரமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக அமைகிறது. உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கூட்டாக செயல்பட்டாலும் அல்லது தனித்து செயல்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை சனி தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். சனியின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் வெகுவாக குறைந்து மறையக்கூடிய நேரமாகத்தான் இந்த தருணம் கருதப்படுகிறது.
இப்படிப்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு மறைவது மட்டுமில்லாமல் அவை அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் உங்களுக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சந்திரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திலும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலும் ஜென்மராசி கொள்ளும் இதுபோன்று தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பயணித்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே அதிக அளவிலான கஷ்டங்களையும் சிரமங்களையும் கூட எளிய விதத்தில் கனகச்சிதமாக செம்மையாக கையாண்டு முன்னேற்றங்களும் லாபங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை சந்திரன் வாரி வழங்குகிறார்.
சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் ஜென்மத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரிய புதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்.
ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த தருணங்களில் வெளியில் உணவு உண்பதை தவிர்த்தல் நல்லது. எப்போதும் எதைப்பற்றியாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பதையும் நீக்குவதன் மூலமாக நல்லபல நன்மைகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் கேது சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய குபேரயோகம் ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. கை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.